ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று திங்கட்கிழமை விநாயகர், முருகப்பெருமான், சிவபெருமான், பைரவர் என நால்வருக்கும் விசேஷமான தினம். முதலில் திங்கட்கிழமை சோமவாரம் சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமானது. இரண்டாவது இன்று சஷ்டி திதி முருகப்பெருமான் விரதங்களில் முதன்மையானது. இந்த சஷ்டி சுப்பிரமணிய சஷ்டின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து பைரவருக்கும் விநாயகருக்கும் இன்று எப்படி விசேஷம் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த நன்னாளில் அந்தந்த இறைவனுக்குரிய முக்கியமான பலன் தரும் மந்திரங்களை சொல்லி பலன் பெற்றிடுவோம். சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமான சோமவாரத்தில் துன்பங்களை போக்கும் சிவ காயத்ரி சொல்லலாம். ஓம் மகாதேவாய வித்மஹி ருத்ர மூர்த்தாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் மகாதேவாய வித்மஹி ருத்ர மூர்த்தயே தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். அடுத்து இன்று சுப்பிரமணிய சஷ்டி. இந்த நன்னாளில் நாம் ஸ்ரீ சங்கர சம்ஹிதையில் சிவ ரகசிய காண்டத்தில் உள்ள சக்தி வாய்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய ஷோடச நாம ஸ்தோத்திரம் சொல்லலாம். யார் ஒருவர் சுப்பிரமணியரின் இந்த பதினாறு நாமங்களை பக்தியுடன் சொல்கிறார்களோ அவர்களது விருப்பங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடும், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், திருமணப்பேறு, புத்திரபாகியம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரவல்லது அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. ஸ்ரீ சுப்பிரமணிய ஷோடச நாமம். சுப்பிரமணியம் பிரணாம்யகம் சர்வஜ்ஞம் சர்வகம் சதா அபீப்சிதார்த்த சித்தியர்த்தம் பிரவக்ஷ்யே நாம ஷோடசம். பிரதமோ ஞான சக்த்யாத்மா த்விதீயோ ஸ்கந்த ஏவ ச அக்னிபூஷ்ய திருத்தீயஸ்ய பாகுலேயश्चतुर्थकः गाङ्गेयः पञ्चमो विद्या षष्ठः शरवणोद्भवः सप्तमः कार्तिकेयः स्यात् कुमारस्यादताष्टकः नवमः षण्मुखश्चैव दशमः कुक्कुटध्वजः एकादशः शक्तिधरो गुहो द्वादश एव च त्रयोदशो ब्रह्मचारी षाण्मातुरचतुर्दशः क्रौञ्चभित् पञ्चदशकः षोडशः शिखिवाहनः. एतत् षोडशनामानि जपेत् सम्यक् सदादरं विवाहे दुर्गमे मार्गे दुर्जये च तथैव च कवित्वे च महाशस्त्रे विज्ञानार्तिफलं लभेत्। कन्यार्थी लभते कन्या जयार्थी लभते जयं पुत्रार्थी पुत्रलाभश्च धनार्थी लभते धनम् आयुरारोग्यवश्यश्च धनधान्यसुखावहम्. इति श्रीशङ्करसंहितायां शिवरहस्यखण्डे श्रीसुब्रह्मण्यषोडशनामस्तोत्रं सम्पूर्णम्.
அடுத்து இன்று சம்பா சஷ்டி. கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியிலிருந்து ஆறு நாட்கள் சம்பக சஷ்டி உற்சவம் விசேஷமாக நடைபெறுகிறது. பொதுவாக திருக்கோவில்களில் திருவிழாக்கள் இறைவனுடைய திருநக்ஷத்திரம் அல்லது திதியை ஒட்டி கடைபிடிக்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி, ஆனி உத்திரம், ஆடி கிருத்திகை, ஆவணி அவிட்டம், கார்த்திகை சோமவாரம், மார்கழி திருவாதிரை போன்றவை. இவற்றில் சஷ்டி திதியில் வரும் ஐப்பசி கந்த சஷ்டி தவிர கார்த்திகையில் பிரத்யேகமாக இந்த சம்பா சஷ்டி விழா பைரவருக்கு விசேஷமாக நடைபெறுகிறது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரனின் புதல்வர்கள் இருவர், அந்தகாசுரன், சம்பகாசுரன். சிவபக்தர்களான அவர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். அது குறித்து தேவர்கள் சிவபெருமானை நாடினர், வேண்டினர். ஈசன் பைரவரை தோற்றுவித்து சம்பகாசுரனை அழித்தார். அந்தகாசுரனை அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான திருக்கோவலூரில் வதம் செய்தார். பைரவர்கள் அஷ்ட பைரவர்களாகவும் அறுபத்தி நான்கு பைரவர்களாகவும் உள்ளனர். சம்பகாசுரன் இந்த வளர்பிறை சஷ்டியில் வதம் செய்ததால் இந்த சஷ்டி சம்பா சஷ்டின்னு அழைக்கப்படுறது. பல மாநிலங்களில் இந்த சஷ்டி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை முதல் ஆறு நாட்கள் விரதமிருந்து சஷ்டி அன்று யோக பைரவரை வழிபட்டு விரதத்தை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். தமிழகத்தில் சில ஸ்தலங்களில் மட்டுமே இந்த சம்பா சஷ்டி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அவற்றில் ஒன்றான சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புத்தூர் அருள்மிகு திருத்தளிநாத திருக்கோவிலில் இது விசேஷமாக நடைபெறுகிறது. அதை பற்றி பார்க்கலாம். இங்கு இறைவன் அருள்மிகு திருத்தளிநாதர், இறைவி அருள்மிகு சிவகாமி அம்பிகை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற தலம். இங்கு அருள்மிகு யோக பைரவர் அருள் பாலிக்கிறார். இந்த தலத்தின் சிறப்பு யோகாசன நிலையில் அமர்ந்த யோக பைரவரின் திருக்கோலம். இவரை வால்மீகி முனிவர் பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுறது. அர்த்த ஜாமத்தில் புனுகு சார்த்தப்பட்டு வடமாலை சம்பா நைவேத்தியம் செய்யப்படுவது இங்க விசேஷம். சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பைரவருக்கு தங்க அங்கி சார்த்தப்படுவது இங்கு விசேஷம். அன்றிரவு குதிரை வாகனத்தில் பைரவர் திருவீதி உலா வருவது வேறு எங்கும் காணப்பெறாத ஒரு சிறப்பானது. இவரை இந்திரன் மகன் ஜெயந்தன் வழிபட்டதால் அவன் உருவம் இந்த சந்நிதியின் வாயிலில் செதுக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது துர்வாசபுரம் என்ற திருத்தலம். இங்கு திருப்பாதாளேஸ்வரர் என்ற ஆலயம் அமைந்துள்ளது. இந்த தலத்திலும் இந்த சம்பா சஷ்டி விழா சிறப்பாக நடைபெறுகிறது. பொதுமக்களால் இந்த கோவில் பாதாளேஸ்வரர் கோவில்னு வழங்கப்பட்டாலும் ஆலயத்திற்குள் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆலயத்தில் உள்ள அம்பாளின் திருநாமம் பாகம் பிரியாள். முற்காலத்தில் இந்த அம்மனை சகஜரி நாயகின்னு அழைத்திருக்கிறார்கள். திருமண தடையால் திருமணம் தள்ளி போகும் பெண்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவியை வணங்கி சென்றால் விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுறது.
அப்படி தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேறிய பெண்கள் தம்பதி சமேதராக இந்த ஆலயத்துக்கு வந்து அம்மனுக்கு வளையல் காணிக்கை செலுத்தி செல்கின்றனர். இந்த தல பைரவர் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவரிடம் குழந்தைகளுக்காக பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. குழந்தைகளின் ஆரோக்கியம், கல்வி நலனுக்காக தனியாக பூஜை செய்யப்படுகிறது. இந்த தல பைரவர் மிகவும் உக்கிரமானவர் என்பதால் பைரவருக்கு ஆராதனை செய்த கற்பூர ஹார்த்தியை பக்தர்களுக்கு தருவதில்லை. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த நிகழ்வை சஷ்டி விழாவாக கொண்டாடுவது போல் இந்த தல பைரவர் சம்பகாசுரனை வதம் செய்த நிகழ்வு சம்பா சஷ்டி விழா என்ற பெயரில் மிக விமர்சையாக நடத்தப்படுகிறது. இங்கு பைரவர் சன்னதியில் பூஷணி தீபம் ஏற்ற குடும்பத்தில் ஏற்படும் பில்லி சூனியங்கள் மாந்திரிகம் அனைத்தும் நீங்கிவிடுமாம். அதே போல் காலபைரவருக்கு சாம்பிராணி புகை போட்டு வழிபட்டால் திருடுபோன பொருட்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இங்கு உள்ளது. இந்த சம்பா சஷ்டியில் பைரவரை வழிபட கிடைக்கும் நற்பலன்கள் அளப்பரியன. அதனால் இயன்றவர்கள் இன்று சிவாலயம் சென்று பைரவருக்கு தீபமேற்றி செவ்வரளி மலர் கொடுத்து வழிபட நன்மைகள் சிறக்கும், சத்ருஜயம் ஏற்படும். மார்கழி மாதம் சுக்லபக்ஷம் ஐந்து நாள் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனைத்தான் சம்பா சஷ்டின்னு மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்லாரி என்ற இடத்துல பல நூற்றாண்டுகளாக விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்த தினத்தில் அனைத்து விதமான கேட்கும் வரங்களையும் கொடுக்கும் அதி அற்புத ரகசிய மந்திரத்தை நாம் பார்க்கலாம். இந்த தினத்தில் சிவ தரிசனம் செய்வது குடும்பத்தில் முன்னோர் காலத்து நிகழ்ந்த சிவ அபசார தோஷங்கள் எல்லாம் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களின் மனோபுத்தி தோஷங்கள் விலகும், மன நிம்மதி, அறிவுத்திறன் வளரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓம் மார்த்தாண்டாய மல்லஹாரி நமோ நமக, ஓம் மார்த்தாண்டாய மல்லஹாரி நமோ நமக என்று இந்த தினத்தில் சொல்லி வணங்க அனைத்து நன்மைகளும் நடந்திடும். நம் ஒவ்வொருவரின் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்து வளமோடும் நிம்மதியோடும் வாழ இந்த ரகசிய மந்திரத்தை சொல்லி பலன் பெற்றிடுவோம். ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக. இது வரங்களை கொடுக்கும் அதி அற்புத ரகசிய மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை சொல்லி கோவில் செல்ல முடியாதோரும் நாம் இருந்த இடத்திலிருந்து பைரவரின் அருளை பெற்றிடுவோம். அடுத்து இன்று பிள்ளையார் நோன்பு. தொன்று தொட்டு நகரத்தார் இந்த பிள்ளையார் நோன்பை நோற்று வருகின்றனர். கார்த்திகை மாதம் சஷ்டி திதி சதய நட்சத்திரம் கூடிய நாளில் இந்த பிள்ளையார் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. கார்த்திகை தீபத்திற்கு அடுத்த நாள் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த நோன்பு தொடங்கி சதய நட்சத்திரம் அன்று இது நிறைவு பெறும். இந்த பிள்ளையார் நோன்பு நகரத்தாரால் கொண்டாடப்படும். இது குறித்த செவி வழி செய்தியான புராணத்தை தெரிந்து கொள்ளலாம். நகரத்தார்கள் காவிரி பூம்பட்டினத்தில் வணிக செல்வர்களாக விளங்கிய காலம். வியாபார விஷயமாக வணிகம் செய்து கொண்டிருந்த போது ஒரு கார்த்திகை தீபம் அன்று அவர்களுடைய கப்பல் கடலில் புயலில் மாட்டிக்கொண்டது. தங்கள் குல தெய்வமான மரகத விநாயகரை நினைத்து வேண்டிக் கொண்டனர். சூறாவளியில் சிக்கினாலும் எந்த ஆபத்துமின்றி கப்பல் அங்குமெங்கும் தடுமாறி மரகத விநாயகரின் அருளால் இருபத்தோரு நாட்கள் கழித்து ஒரு தீவின் கரையை அடைந்தது. அன்றைய தினம் சஷ்டி திதி, சதய நட்சத்திரம். அங்கேயே அவர்கள் நேர்த்தி கடனாக தங்கள் கொண்டு வந்திருந்த அரிசி மாவு, நெய், வெல்லம் முதலிய பொருட்களை கலந்து மாவு பிள்ளையார் பிடித்து இருபத்தோரு நாட்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு நூலாக இருபத்தோரு நூல்களை திரியாக திரித்து தீபம் ஏற்றினராம். அதன் பிறகு சொந்த ஊர் அடைந்து தங்களுடைய அனுபவங்களை மற்றவர்களிடம் சொல்லி பிள்ளையாருக்கு இனி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்திற்கு இருபத்தோராம் நாள் சஷ்டி திதியும் சதய நட்சத்திரமும் கூடும் இந்த நாளில் ஆவாரம்பு அரிசி மாவு பிள்ளையாரும் புத்தம்புது வேஷ்டியில் நூலில் செய்யப்பட்ட திரியையும் கொண்டு விளக்கேற்றி வணங்குவார்கள். பிறகு அந்த மாவு பிள்ளையாரை பிரசாதமாக உண்டு மகிழ்வர் அப்படின்றது இதன் தாத்பரியம். நோன்பு உள்ளவரும் இல்லாதோரும் இந்த நன்னாளில் சக்தி வாய்ந்த ஸ்ரீ அஷ்டவிநாயக ஸ்தோத்திரம் சொல்லிடலாம். ஸ்ரீ அஷ்டவிநாயக ஸ்தோத்திரம். ஸ்வஸ்தி ஸ்ரீ கணநாயகம் கஜமுகம் மோரேஸ்வரம் சித்திதம் பல்லாலம் முருடம் விநாயகம் மடம் சிந்தாமணிஸ்தேவரம் லேன்யாத்ரிம் கிரிஜாத்மஜம் சுவரதம் விக்னேஸ்வரம் வோஜரம் கிராமே ராஞ்சன சம்ஸ்திதம் கணபதி குர்யாத் சதா மங்களம். இந்த ஸ்தோத்திரம் இன்னொரு விதமாவும் இருக்கு. எப்படி சொன்னாலும் பலன் உண்டு. ரெண்டுமே சரிதான். ஸ்வஸ்தி ஸ்ரீ கணநாயகோ கஜமுகோ மோரேஸ்வர சித்திதக பல்லாலஸ்து விநாயகஸ்ததமடே சிந்தாமணிஸ்தேவரே லேன்யாத்ரௌ கிரிஜாத்மஜः சுவரதோ விக்னேஸ்வரश्चோஜரே கிராமே ராஞ்சன சம்ஸ்திதோ கணபதிः குர்யாத் சதா மங்களம். இதி ஸ்ரீ அஷ்டவிநாயக ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த நன்னாளில் விநாயகர், சிவபெருமான், முருகப்பெருமான் மற்றும் பைரவரை வணங்கி நற்பலன்களை அடைந்திருவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.